Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் magalir urimai thogai திட்டத்தை பற்றி ஒரு சின்ன அப்டேட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியாக காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவி தொகைங்கிறது ஸோ ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம். தற்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேயும் ஹரியானாலையும் நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு மாதம் மாதம் பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவெடுத்திருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஜெயிச்சிடுச்சுன்னா ஸோ அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா வந்து ம மகளிருக்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து பார்த்து அப்படியே காப்பி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல திட்டமாகவே பார்த்தீங்கன்னா பல ஸ்டேட்டில் இது வந்து வரவேற்கப்பட்டிருக்கு. ஸோ இது மாதம் மாதம் வந்து மூவாயிரம் ரூபா வந்து காங்கிரஸ்லையும் கொடுக்க போகிறதா ஒரு நல்ல செய்தி ஒன்று இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் காஷ்மீர் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு வரவேற்பே ஏற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் பல நிபந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த magalir urimai thogai திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிபந்தனைகள் எல்லாத்தையுமே நீக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் போன வீடியோலேயே போட்டிருப்பேன். ஸோ ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க அமைச்சர்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு நல்ல தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ கொண்டு வருவாங்க. ஸோ இது மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியப்படுத்துவாங்க. ஸோ அதை நான் தெரிஞ்சதுனாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்களும் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதே மாதிரி வேறு நல்ல தகவலோட நான் உங்களை மறுபடியும் பார்க்குறேன்.